எங்ககிட்ட கோடி ரூபாய் மதிப்பில் உள்ள கார்லாம் இருக்குங்க. நம்ப முடியுதா உங்களால்? பாருங்கள், இதுதான் எல்லாமே. பாய் பேபி அப்படின்னாலே மேக்ஸிமம் கார் தான் கேட்பாங்க. என்னோட பையனும் அப்படி தான், எப்போவுமே கார் கார் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவரோட கார் தான் இது எல்லாமே. இந்த இதில் நான் அவன்கிட்ட கற்றுக்கிட்ட விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப பொறுமையாக அந்த கார் எல்லாமே அரேஞ்ச் பண்ணி வைக்கிறது தான். அதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த லைனுக்கு இந்த பக்கம் அந்த டயர் இருக்கணுமாமா. ஸோ அந்த மாதிரி எல்லா காரையும் அவ்வளோ பொறுமையாக அவர் அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருந்தார். ஸோ அதையே வந்து நானே ஆச்சரியமாக தான் பார்த்தேன், இவ்வளோ பொறுமை என் பையன்கிட்ட இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களுக்கு பிடிச்ச விஷயம் அப்படின்னா அது அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக வந்து பண்ணுறாங்க. அந்த கார் வந்து அவ்வளோ ஈஸியாக அப்படி நின்றுக்கிடாது, அது கீழே விழும், அதை திருப்பி எடுத்து வைக்கிறது. ஸோ அவ்வளோ பொறுமையாக அதை எத்தனை வாட்டி விழுந்தாலும் திருப்பி திருப்பி அதை எடுத்து வச்சு அவ்வளோ பொறுமையாக சூப்பராக பெர்ஃபெக்டாக வந்து ஃபைனலி அரேஞ்ச் பண்ணி முடித்தார். அவங்க டெய்லி புதுசு புதுசாக ஏதாவது பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. அவங்கள வந்து நம்ம கவனித்து பார்க்கும்போது தான் அவங்க எதில் வந்து இன்ட்ரெஸ்ட்டாக இருக்காங்க, எந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுறாங்க அப்படிங்கிறது வந்து நமக்கே தெரியுது. ஆனால் கோடி ரூபாய் நீங்கள் கொடுத்தாலும் உங்களுக்கு ஒரு கார் கூட அவருக்கு தரமாட்டார்.
ஒரே ஒரு கார் கொடுப்பியா? நோ சொல்லாமல் ஒரே ஒரு கார் கொடுங்க.